ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற வெட்டுவானம் அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலோட அழகு, இந்த கோயிலோட சிறப்பு, இந்த கோயிலோட வரலாறு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இதாங்க இந்த கோவிலோடைய பிரதான வாயில். இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சுதை சிற்பங்களும் யாழியுடைய சிற்பங்களும் இருக்குது. கோபுரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முன் மண்டபம் இருக்குது. சுவர் தூண்களில் யாழியுடைய சிற்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த கோவிலுடைய ராஜகோபுரம் ரொம்ப அற்புதமாக நிறைய சுதை சிற்பங்களோட இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. கோவிலுக்குள்ளே நுழைஞ்சவனே இங்கு அணையாத விளக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் அம்மனுடைய சூலம்ங்க. அதுக்கப்புறம் இங்கே பலிப்பீடம், கொடிமரம், அம்மனுடைய வாகனம் சிங்கம் இருக்குங்க. இந்த கோவிலில் கருவறையில் ஃபோட்டோ வீடியோ எடுக்க பர்மிஷன் இல்லைங்க. அதனால் இந்த கோவில் தலத்தை சுற்றி வரலாம் வாங்க. ரேணுகா தேவியின் அம்சமாய் தோன்றிய அன்னை படைவீடு ஆலயத்தின் எல்லை தெய்வம் மணப்பேறு மகப்பேறு மட்டுமின்றி மருத்துவர்கள் கைவிட்டோரையும் காத்தருளும் அன்னை என்ற பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆலயமாக திகழ்வது வெட்டுவானம் எல்லையம்மன் ஆலயம்ங்க. உடல் நலி உற்றோர்கள் இங்கு விற்கப்படும் மண் பொம்மைகளை வாங்கி காணிக்கை செலுத்துகின்றனர். விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு வரும் நோய்களுக்கு வேண்டிக் கொண்டு அவை குணம் பெற்ற பின்பு விலங்கு பொம்மைகளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். செவ்வாய்க்கிழமைகளில் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை நாகதோஷ நிவர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு அனைத்து வித நாகதோஷங்களும் நீங்க பெறலாம். வெட்டுவானம் வழியே புண்ணிய தீர்த்தமாக ஓடும் நதியின் கால்வாய் சீரமைப்பு பணி நடைபெற்று வந்தது. விவசாயி ஒருவர் மண்வெட்டியால் அகலப்படுத்திய போது ஒரு கால் வெட்டப்பட்டது. அதிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்தது. இதை கண்ட விவசாயி மயங்கி விழுந்தான். அப்பொழுது அசரீரி ஒலித்தது. இத்தலத்து தெய்வமான எல்லையம்மன், நான் இவ்வளவு காலம் பூமியில் மறைந்திருந்த நான் வெளிப்படும் நேரம் வந்துள்ளது. என்னை பிரதானமாக வைத்து ஆலயம் எழுப்புங்கள் என்றது. இவ்வூரில் அம்மன் வெட்டுண்டதால் இத்தலம் வெட்டுவானம் ஆனது. ஊர் மக்கள் ஒன்று கூடி எல்லையம்மனுக்கு அழகிய ஆலயம் ஒன்றை எழுப்பினர்.
இங்க அம்மனுடைய விமானம்ங்க. இந்த விமானத்தோட முன்னாடி இருக்க கோபுரத்தோட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய சுதை சிற்பங்களோட. இங்க கோவிலுக்குள்ள சுற்றி அதாவது அம்மனுடைய சுதை சிற்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அற்புதமா இருக்குங்க. இப்போ நம்ம ரேணுகா தேவி அம்மனுடைய தல வரலாறு பார்க்கலாங்க. ஜமதக்னி என்ற முனிவரும் அவரின் தர்ம பத்தினியான ரேணுகா தேவியும் சிவன் பார்வதி அம்சங்களாக அவதரித்து வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு விசு, விசுவாஸ், விஸ்வரூபன், பரஞ்சோதி, பரசுராமன் என ஐந்து புதல்வர்கள். இவர்களில் பரசுராமனே கடைக்குட்டி. தன் கணவர் ஜமதக்னிக்காக அருகில் உள்ள நதிக்கு சென்று அங்கே மண்ணை கொண்டு குடம் செய்து நீர் மொண்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தாள் ரேணுகா தேவி. ஒரு சமயம் ஆற்றுக்கு சென்று மணலால் குடம் செய்து ஆற்றில் நீர் மொண்ட போது தண்ணீரில் கந்தர்வன் ஒருவனின் முகம் பிரதிபலித்தது. பார்த்த மாத்திரத்தில் அந்த கந்தர்வனின் உருவம் அவளது மனதை ஆட்கொண்டது. ரேணுகாவும் அந்த வசீகரத்தில் மூழ்கிடவே அவளின் சக்தி வீணாக குடம் ஆற்றோடு கரைந்து போனது. இதனால் அச்சமுற்று சுயநினைவுக்கு வந்த ரேணுகை தன் தவறை வந்து உணர்றாங்க. அவங்களால மீண்டும் பார்த்தீங்கன்னா மணலால வந்து குடம் செய்ய சக்தி வந்து கூடலைங்க. வெறுங்கையோடு ஆசிரமத்துக்கு போறாங்க. ஜமதக்னி இடம் பார்த்தீங்கன்னா விலங்கு விரட்டியதால் குடம் தவறி விழுந்து விட்டதாக ஒரு பொய் சொல்றாங்க. ரேணுகை சொன்ன பொய்யை தன் ஞானத்தால் உணர்ந்த முனிவர் தன் பிள்ளைகளை வந்து அழைக்கிறாரு. ரேணுகை செய்த குற்றத்திற்காக தண்டனையாக அவளின் தலையை வெட்டுமாறுன்னு கூறுறாரு. முதல் நான்கு மகன்களும் பார்த்தீங்கன்னா மறுத்துறாங்க. அதனால கோபம் கொண்ட முனிவர் அவங்கள பார்த்தீங்கன்னா செடி கொடிகளாக மாறும்படி வந்து சாபிக்கிறாருங்க. கடைசியா பரசுராமனிடம் அதே உத்தரவை இடுறாரு. மறுப்பின்றி பரசுராமன் பார்த்தீங்கன்னா ஒப்புக்கொள்றாரு. தந்தையிடம் பார்த்தீங்கன்னா இரண்டு வரங்களை கேட்கிறாரு. அவரும் தருவதாக ஒப்புக்கொண்டார். இதனை எடுத்து பரசுராமன் தன் தாயென்று பாராமல் கையில் கோடாரியோடு ரேணுகையை வந்து துரத்துறாங்க. உயிர் பயத்தால் ஓடிய ரேணுகை அருந்ததி பெண்ணை கட்டி அணைத்து தன்னை காக்கும்படி வேண்டி நிற்கிறாங்க. அதற்குள்ள அங்க வந்து பரசுராமன் தன் கையில் இருந்த கோடாரியால வீச அது இருவரின் தலையையும் துண்டித்தது. தன் தாயின் தலையை கையில் ஏந்தியபடி ஜமதக்னி முனிவர் முன்று பரசுராமன் வந்து நிற்கிறாரு. பின்னர் தன் கேட்ட விரும்பிய வரங்களை வந்து கேட்கிறாரு. அதன்படி தன் தாய் ரேணுகைக்கு மீண்டும் உயிர்ப்பிக்க வழி பிறந்ததுங்க. அதனால அவசர கோலத்தில் இரு பெண்களுக்கும் தலை மாறி பொருந்தியவுடன் இருவருமே உயிர் பெற்றனர். இரு பெண்களின் தலை வெட்டப்பட்ட ஊரே வெட்டுவானம் என வழங்கப்பட்டதுங்க. மேலை வித்தூர் என்ற பழைய பெயர் மறைந்து போனது என்று தல வரலாறு வந்து குறிப்பிடுதுங்க.
இங்கே மிகப்பெரிய யாகசாலைங்க. விழா நாட்களில், விசேஷ நாட்களில், அமாவாசையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யாகம் நடத்துகிறாங்க. மிகப்பெரிய யாகசாலைங்க.
அற்புதமாக இருக்குது. அந்த மண்டபம்லாம் அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், மேலே அந்த இந்த மண்டபத்துடைய இது மாதிரி தூண்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இரண்டு பக்கம் யானை, மிகப்பெரிய யாக குண்டம், அற்புதமாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்து அமாவாசைக்கு வந்து யாகம் பண்ணதாக சொன்னாங்க. அற்புதம் அற்புதமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு உள்ளே எல்லா சன்னதியாண்டையும் பார்த்தீங்கன்னா கவரிங் பண்ணிட்டு வந்தாச்சு. உள்ளே கோயிலெலாம் எப்படி இருக்குது பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பேசி எடுக்க முடியலைங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா உள்ளே பர்மிஷன் கேட்டு ஒன் ஹவர் தாங்க டைம் இருந்தது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பேசி எடுக்க முடியாது தெரிஞ்சிடுச்சு. ஸோ நம்ம வந்து வீட்டுக்கு வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம டப்பிங் கொடுத்துடலான்ட்டு. ஸோ இந்த கோயிலோட இந்த அம்மனுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு எல்லாமே வந்து நான் முடிஞ்சால் வந்து ஃபைனலாக சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து நான் டப்பிங் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வெளியே வந்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளத்தாண்ட போக போகிறோம். வாங்க போகலாம்.
இங்கே வரும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்க தீராத வியாதியம் தீர இங்கே இருக்க இந்த இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அச்செத்து வச்சுருக்காங்க. இது இங்கே கடையிலே விற்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு கையில், காலில், கண்ணில், முகத்தில், வயிற்றுல, உடம்புல, ஸோ எந்த இடத்துல எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ரொம்ப நாளாக இந்த ப்ராப்ளம் வந்து சரியாகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் கிட்ட வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சா சீக்கிரம் வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வந்து வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நிறைவேறும் சொல்கிறாங்க. அந்த வேண்டுனது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அந்த நோய் வந்து தீர்ந்தவுடன் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு அந்த இயந்திரம் பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து இங்கே இந்த உண்டியலை வந்து காணிக்கை வந்து செலுத்துகிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கோயிலுக்கான குளங்க. அம்மன் ஆலயத்தின் நேர் எதிரே அழகிய படிகள் கொண்ட சதுர வடிவிலான திருக்குளம் வெகு நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. எப்போதும் நீர் நிரப்பி காணப்படுங்க. இத்திருக்குளத்தின் படிகள் லட்ச தீப விழாவின் போது விளக்கேற்றி வழிபடும் காட்சி மனம் கவரும் விதமாக இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குளமே பார்த்தீங்கன்னா தல தீர்த்தமாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
கோபுரம் வந்து ஓரளவுக்கு தாங்க தெரியுது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கோயிலோடைய தேருங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நிறைய சிற்பங்களோடு இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கட்டையிலே வந்து பண்ணியிருக்காங்க, வுட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. விழா நாட்களில் வந்து ஊர்வலம் வரும்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, நிறைய தெய்வங்களுடைய சிற்பம் அற்புதமாக இருக்குது. விநாயகர், அம்மன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு அழகான அற்புதமான கோயிலுங்க, புகழ்பெற்ற கோயில்னு கூட சொல்லலாங்க. ஸோ நிறைய வேண்டுதல்கள், நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த அம்மன் கிட்ட வந்து வைக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காணிக்கை வந்து செலுத்துகிறாங்க. ஸோ நிறைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிறைவேறுக்குன்னு திருப்பி வந்து காணிக்கை செலுத்தும் போது தாங்க நம்மளுக்கு வந்து ஒரு இதுவாக இருக்குது. ஸோ மருத்துவர்களே பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்னு சொல்லும் போது இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டுறாங்க. அவங்களுடைய நோய் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீர்ந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஸோ இந்த அம்மனுடைய சக்தி வந்து அவ்வளோ இது. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த கோயிலோட சிறப்பு, இந்த கோயிலோட அம்மனுடைய வரலாறு எல்லாமே கேட்டிருப்பீங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ என்னால் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கவரிங் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா எல்லாத்துடைய சிறப்பும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கேட்டிருப்பீங்க, வரலாறும் கேட்டிருப்பீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.